என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். கோதுமை ரவா இட்லி அப்படி சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ இந்த கோதுமை ரவா இட்லி சாஃப்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி செய்கிறதுக்கு, இந்த கோதுமை ரவா இட்லி செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருள் தேவையானதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்கும் கோதுமை ரவை எடுத்துக்கிட்டேன். இதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவு தயிர் எடுத்துக்கிட்டேங்க. தயிராகவே ஃபுல்லாக நீங்கள் எடுக்க தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் ஆகிற மாதிரி கரைச்சிக்கோங்க தண்ணி ஊற்றி. ஃபுல் தயிர் வேண்டாம். அப்புறம் தாளிக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரவை வந்து வறு வறுத்துக்கணுங்க. அதை எப்படி வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னால், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா துருவி வச்சுருக்கிறேன் ஒரு அரை டீஸ்பூன் ஆகிற மாதிரி. பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு ரவையை நம்ம வறுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிக்கிச்சுங்க. இப்போ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு நாலே நாலு ஜீரகம் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இஞ்சியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ரவையை போட்டு கிளறிக்கலாங்க. நல்லா வறுத்துடணுங்க ரவையை. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். நம்ம வறுத்த ரவை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த தயிரை ஊற்றிடலாங்க. ஒரு கப் ரவைக்கு ஒன்றரை கப்பு தயிர். தயிர் வந்து கெட்டியாக ஊற்றுறீங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. இதுலேயே ஒரு தயிர்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணுங்க. அப்படியே விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் ஊறிட்டுங்க, நல்லா ஊறிக்கும். இப்போ நம்ம நல்லா ஊறிச்சுங்க. ஒரு கால் மணி நேரம் விட்டோன்னா பாருங்கள் நல்லா ஊறிக்கிச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு பிஞ்சு சோடா அதாவது இட்லி சோடா, அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா ஊறி இருக்குது. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இட்லி மாவு பதங்க. அதுக்கு நான் இட்லி சாரி ரவை ஊற ஊற நமக்கு வந்து தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. அந்த தயிரோட தயிரில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. அதுக்காக கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. நீங்கள் இட்லி சோடா வந்து முதல்லையே போட்டு கரைச்சி வச்சிடாதீங்க. அப்படி வைக்க வேண்டாம், வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து இட்லி தட்டில் நான் வந்து துணி போட்டு தாங்க ஊற்றுறேன். இல்லை நீங்கள் வந்து இட்லி குக் குக்கர் தட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணெய் தடவி ஊற்றிக்கோங்க. துணி தேவை இருக்குது தேவை இருக்காது. அப்படி இல்லைன்னா துணியில் ஊற்றிக்கோங்க. நான் துணியில் தான் ஊற்றுறேன். மாவு பார்த்தீங்கன்னா இந்த அளவு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் ரொம்ப தண்ணியாக போனாலும் இட்லி வராது. இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. இட்லி மாவு நம்ம நார்மல் இட்லி மாவு எப்படி ஊற்றுறோமோ அது மாதிரி இப்போ ஊற்றிக்கலாங்க. ரொம்ப வலிய வெளியே ஊற்ற வேண்டாம், ஒரு முக்கால் மட்டும் ஊற்றுங்க. ஏன்னா அது நல்லா உப்பி வரும், அதுக்காக. இப்போ நம்ம இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிருச்சுங்க, நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாங்க. ஏன்னா வேகிறதுக்கு பத்து நிமிஷம் எடுக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நம்ம பார்த்துக்கலாம். சூப்பராக வந்துருச்சுங்க. இப்போ தண்ணி தெளித்து எடுத்துடலாங்க. சூப்பராக வந்துருச்சுங்க. இட்லி நமக்கு சூப்பர் டேஸ்ட்டில் வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள் எப்படி பஞ்சு பஞ்சு மாதிரி வந்துருக்குது பாருங்கள் இட்லி சூப்பராக. இதுக்கு நம்ம என்ன சட்னி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் மிளகு தக்காளி சட்னி வச்சுருக்கிறேங்க. என்ன சட்னி வச்சாலும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் எது சாம்பார் எது வேணாலும் வச்சுக்கலாம், சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை ரவா இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். நான் காலையில் டிஃபனுக்கு செய்யலாம், அல்லது நைட் டிஃபனுக்கு செய்யலாம், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். டிஃபன் பாக்ஸு காலியாகி தான் வரும், ஒரு பிஞ்சு கூட வைக்க மாட்டாங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா டக்குன்னு சாப்பிட்டு வந்துடுவாங்க. இது எல்லாத்துக்குமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூடங்க. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.